அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை பெரும் ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம சர் குருநாதா சண்முகநாதர் பெருஞ்சோதி அகதீசாய நம சர் குருநாதா அற்பெரும் ஜோதி அகதீசாய நம சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரब्रம்மனே நம

ஓம் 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 பரமானந்த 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 சதாசிவ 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 ஆறுமுக ஆறுமுக அரங்கமகா அரங்கமகா ந்த சிவ சர்கரங்கமாய ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய வைக்கும் சிவமாக்குவிக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் மீட்கும் திருவடி ஞானமே தின் சக்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைபிள்ள சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கோகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் கொதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குருதட்சணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகேசர் திருவடிகள் போற்றி ஓம் பிறகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகா ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மைங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கோகநாத கருணையுள்ள அகத்தீசை சட்டநாத மூப்பான கொங்கனரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் அரங்கமகா நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் ஓம் அகதீசாய் நம்ம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் இன்று குருநாளை முன்னிட்டு நமது குருநாதர் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அருளிய அருளாசை நூல் ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஆறுமுக மகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தெட்டு எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாணக்கடலாய் அரங்கன் யான் நாணிகளை கலியுணை படைக்க தான தர்ம வழிமுறை காட்டி தவ பலமாக அருளி நிற்க நிற்கவே என் மக்கள் வளமுற நில உலகினில் ஞானம் பெற அற்புதமாய் குரோதி தேல் அறிவிப்பேன் இரண்டாம் குருவார அருளாசி அருளாசிதனை அரங்கணும் உரைப்பேன் அகிலமலதில் ஓங்கார நாணமதை வரமாக மக்களெல்லாம் அடைய வணங்கி ஓங்கார குடில் நோக்கி குடில் நோக்கி குரு வரங்கன் என்னை ஜோதி வடிவில் நாடியே உணர்ந்து வணங்கியே நாட்டிடுவேன் மக்கள் சரணடைய சரணடைய தனை சர்க்குருவாய் யானே அருளுவேன் சரணடைவு சண்மார்க்க வழி சாற்றிடுவேன் கண்ட மக்களுக்கு மக்களுக்கு கட்டங்கள் நீக்கி மரண பயம் போக்கி இனிதே ஆக்கமுடன் தெளிவு திடமுடன் ஆக்கை நலம் ஆரோக்கியம் ஆயுள் பலம் பலமுடன் அவரவர் பிறவி பயனை பழுதின்றி அடைய அருளுவேன் சலனமும் மனமாயும் போக்கி சர்வமாய் மன ஒடுக்கம் பாதுகாப்பு காப்பான நெறிதனை ஊட்டி கட்டாயம் வரும் மக்களை எப்போதும் காத்து அருள்வேன் எல்லா வகையும் வர தேறி தேறி வர கர்மை வினை வெல்ல தேடி வந்து அரங்கன் என் வழி அறிவு தெளிவு ஆன்ம பலம் பெற அன்னதானம் தனில் பொருளுதவி பொருளுதவி அளவிலா செய்து புண்ணிய பலந்தனை பெற்றிட ஆறுமுக பெருமான் காட்சி ஆறுமுக பெருமான் காட்சி அரங்கன் என் ஆசிபட அடைந்து அடைந்துமே உலகோர் தானும் அறிவிப்பின் ஞானிகள் ஆவர் தடையின்றி உலகையே மாற்றுவர் தவராஜன் அருளிய குருவார அருளாசி முற்றே வாழ்கவே வாழ்க என்னந்தே திருவடி வாழ்கவே வாழ்க மல பதம் வாழ்கவே வாழ்க தவன் தால் வாழ்கவே வாழ்க மலமான் பாதமே சிவாய ஆருங்க வாழ்க

Terima kasih telah menonton! Thank <laughs> you.